ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். அவனை அழைக்கிறார், ஒரு கனமான ஊழியத்துக்கு அழைக்கிறார். அதை நம்ம ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டு ஒன்றில் வாசிக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லும் பொழுது, ஆபிரகாம்கிட்ட சொல்லும்போது, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு நான் சொல்லுகிற தேசத்திற்கு போ என்றார். ஆனால் ஆபிரகாம் கர்த்தர் சொன்னபடி ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யலை. அவர் என்ன பண்ணுறாரு, கூட லோத்தவையும் கூட்டிக்கிட்டு வர்றார். உன் இனத்தையும் விட்டுட்டு வான்னு தான் கர்த்தர் சொன்னார். ஆனால் லோத்தையும் என்ன செய்கிறாரு, கூட்டிகிட்டு வர்றார். லோத்தும் ஆபிரகாமுமாக வருகிறார்கள். ஆனால் தரிசனம் ஆபிரகாமுடையது, தரிசனம் லோத்தினுடையது அல்ல, தரிசனம் ஆபிரகாமுடையது. ஆனால் லோத்து வேற யாரும் இல்லை. சொல்லப்போனால் ஆபிரகாம் வந்து லோத்துக்கு சித்தப்பா, அவ்வளோதான். தன்னுடைய சகோதரனுடைய மகன் தான் லோத்து. ஸோ சொந்தக்காரர் தான் அவர். கூட்டிகிட்டு வராரு, ரெண்டு பேரும் தான் வராங்க. ஆனால் இதில் இந்த தரிசனம் இல்லாத ஆளை நீங்கள் கூட வச்சுக்கிட்டு இருக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் கூட வர முடியும். அதற்கு பிறகு அவர்களால் வர முடியாது. நீங்கள் ஆசைப்பட்டாலும் முடியாது, அவ்வளோதான். தரிசனம் இல்லைன்னா அதான் பிரச்சனை. நம்ம பொதுவாக என்ன செய்வோம்னா, தரிசனம் இல்லாத ஆட்களை கூட வச்சுக்க விரும்புவோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பல காரணம் இருக்குது. ஆனால் ஆண்டவருடைய தரிசனத்துக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. தரிசனம் வேறு, எனக்கு உதவி செய்கிறவர்கள் வேறு. நம்ம பல நேரத்தில் இப்படி தான் மாட்டிக்கிறோம் போயிட்டு. இந்த கூட இருக்கிற ஆட்களுக்கு தரிசனம் இருக்காது. ஆனால் அவர்கள் கூட வச்சுக்கிட்டு நம்ம படுற பாடுகள்னு ஒரு இடத்துல இருக்கோம். ஏண்டா கொண்டு வந்து நம்மளே கடைசியாக இப்போ ஆபிரகாம் சொன்ன மாதிரி சொல்லுவோம், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம், நீ எந்த பக்கம் போறியோ நான் ஆப்போசிட்டாக போகிறேன்னு அர்த்தம். உன் சைடே தலை வச்சு படுக்கலை சாமி, அதோட அர்த்தம் அதுதான். உன் சைடே நான் என்ன செய்யலை, தலை வச்சு கூட படுக்கலை. நீ நீ எந்த பக்கம் போகிற சொல்லு, நான் ஆப்போசிட்டில் போகிறேன். பல நேரங்களிலே இதுதான் ஊழியத்தில் நடக்கிறது. பல நேரங்களிலே தேவ சித்தம் சித்தம் இல்லாத ஆட்களை நாம் கூட வச்சுப்போம். கூட வச்சுக்கிட்டு ஆனால் நம்ம நினைப்போம் இவர் இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பார், அவர் இருந்தால். ஆனால் ஒரு இடத்தில் அது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகி கொண்டு போய் முடியும். கடைசியில் ஆண்டவர்கிட்ட போய் நம்ம ஜெபம் பண்ணோம்னா ஆண்டவர் சொல்லுவார், நான் தான் உன்னை கூட்டே வர சொல்லியே நீ ஏன் கூட்டு வந்தேன்னு கேட்பார். நான் தான் இனத்தானை கூட்டிகிட்டே வர சொல்லியே யாரை கேட்டு கூட்டிகிட்டு வந்த? உங்ககிட்ட சொல்கிறேன், நான் இவ்வளோ சொன்னனே உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்கிறேனே, சொன்ன ஆண்டவர் லோத்தையும் கூட்டுவான்னு ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு என்ன ஆக போகுது? அவர் சொல்லலையே. பல நேரங்களில் இதான் நடக்குது. ஸோ ஆண்டவருடைய ஊழியத்தை ஒரு தரிசனத்தை கொடுக்கும்போது அந்த தரிசனத்தில் கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். இந்த தரிசனம் இல்லாத ஆட்களும் கூட வருவார்கள். ஒரு இடத்துல கர்த்தர் அவர்களை உங்களை விட்டு பிரிப்பார். இன்னைக்கு ஊழியங்கள் ரெண்டு வகையிலே ஊழியங்கள் செய்யப்படுகிறது. ஒன்று அழைப்பின் நிமித்தம் செய்யப்படுகிறது. நாங்கள் அப்போ சொல்லுவோம், நாங்கள் யங்ஸ்டர்ஸாக, அதாவது விசுவாசியாக உட்காந்துருக்கிற காலத்தில் சொல்லுவோம், பாஸ்டர், அப்போல்லாம் பாஸ்டர் காலிங் தானே, ரொம்ப அதிகமாக சபைக்கு தானே காலிங் வரும். ரெண்டு வகையான காலிங் சொல்லுவோம். ஒன்று போதகர் அழைப்பு, போதகராக சர்ச்சைக்கு அழைக்கிறார் ஆண்டவர். இன்னொன்று போதகரின் அழைப்பு. ரெண்டு வித்தியாசம் இல்லையா? ஒன்று போதக அழைப்பு, கர்த்தர் கூப்பிடுறார். இன்னொன்று பாஸ்டரே கூப்பிடுவார், வாங்க தம்பி ஊழியத்துக்கு, நீங்கள் இருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போதகரின் அழைப்பு. அவர் கூப்பிட்டாருன்னு ஒரு கூட்டம் என்ன செஞ்சிடும், ஊழியத்துக்கு வந்துடும். என்னங்க மினிஸ்ட்ரிக்கு வந்துட்டீங்க, பாஸ்டர் கூப்பிட்டார் அப்படின்னு சொல்லி ரெண்டு அழைப்பு இருக்குது. போதக அழைப்பு, போதகரின் அழைப்பு அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த ரெண்டு ஊழியம் இன்னைக்கு அதே மாதிரி தான் ஊழியங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று கர்த்தர் சொல்லி உண்மையாய் நடத்துகிற ஊழியம் இருக்கு. அவர் அழைப்பார், அவர் தரிசனம் கொடுப்பார், அவர் நடத்துவார், எல்லாம் இருக்கு. இன்னொன்று இருக்கு, இது வந்து ஒரு ஊழியத்திலிருந்து உருவாகிற உடஞ்சி வர்ற இன்னொரு ஊழியம். இதுதான் இப்போ ஜாஸ்தி. ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் அழைக்கிறார் என்றால் அதுலேருந்து பத்து ஊழியக்காரன் உடஞ்சி போறான். ஒன்று கர்த்தர் அழைத்தது, மிச்சம் ஒம்பது அதுவா உருவானது. இது இன்னைக்கு நிறைய நடக்குது. ஒரு பீரியட்ல நீங்க ஊழியத்துக்கு வரணும்னா ஒரு சபையில விசுவாசியா இருக்கணும், அந்த பாஸ்டர்கிட்ட ஒரு குறைஞ்சபட்சம் அஞ்சுலேருந்து பத்து வருஷம் படிக்கணும். அப்புறம் ஊழியத்துக்கு வந்தால் அவர்கிட்ட கொஞ்சம் அசிஸ்டண்ட்டாக இருக்கணும். அந்த அசிஸ்டண்ட்டாக இருக்கிற காலத்தில் அந்த பாஸ்டருடைய செருப்பு வரைக்கும் தொடச்சி கொடுப்பாங்க. அந்த காலத்தில் பாஸ்டருடைய செருப்பு தொடச்சி கொடுப்பாங்க, துணி துவச்சி போடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஜப வீட்டில் அத்தனை வேலையும் அவங்க தான் செய்வாங்க. இவ்வளவு அங்கே டிசிப்ளின், சீஷத்துவம் எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, டிசைபிள்ஷிப் எல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு நாள் ஊழியத்துக்கு அவர்கள் புறப்படுவார்கள். ஊழியக்காரர் அவரை ஆசீர்வச்சு என்ன செய்வார், அனுப்புவார். இப்போ அப்படி இல்லை. நான் சொல்றது எதுவுமே இப்போ இல்லை. அப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பார்த்தது. இப்போ அப்படி இல்லை. இப்போ ஊழியம் வந்து வித்தியாசம் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு பெரும்பான்மையான ஊழியங்கள் ஒன்று விஷன் இல்லாமல் ஆரம்பிக்கப்படுகிறது, அல்லது இந்த மாதிரி பிரிவினைகள் ஆரம்பிக்கப்படுது. இங்கேயும் அப்படிதான் ரெண்டு மினிஸ்ட்ரி. ஒன்று ஆபிரகாம் விஷனோட உள்ள மினிஸ்ட்ரி, கர்த்தர் சொல்லி ஆரம்பிக்கிறது. இன்னொன்று எனக்கும் உனக்கும் வாக்குவாதம், எனக்கும் உனக்கும் பிரச்சனை, இடம் பத்தலை, அந்த மாதிரி அவங்களுக்கு அங்கே பிரச்சனை, இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையில் அவர் தனியாக மினிஸ்ட்ரி ஆரம்பிக்கிறார். யாரு? லோத்து ஆரம்பிக்கிறார். ஆனால் ஆபிரகாம் ரொம்ப ஞானவான். இப்போ இருக்க நிறைய பாஸ்டருக்கு அது தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும். போறேன்னு சொன்ன உடனே அமுச்சு விட்டுறணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னும் போது சில நேரத்தில் என்ன செய்யும், அது பிச்சுக்கிட்டு போகும். ஆபிரகாம் ரொம்ப ஞானம். தம்பி என்னப்பா பிரச்சனை? இல்லை சண்டை வருது. எதுக்குப்பா உனக்கு எனக்கு சண்டை? நீ எந்த பக்கம் போகிற, ரைட்டா லெஃப்டா? ஏன் நீ ரைட்டில் போனால் நான் லெஃப்ட்டில் போகிறேன், நீ லெஃப்ட்டில் போனால் நான் ரைட்டில் போகிறேன், நீ எந்த பக்கம் போகிறேன்னு சொல்லி அமுச்சு விட்டான் பாருங்க. அதான் அமுச்சாச்சு. ஆனால் இந்த ரெண்டு ஊழியத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? ஒன்று தரிசனத்தின் பேரில் ஆரம்பிக்கப்படுகிறது, ஒன்று சூழ்நிலை நிமித்தம் ஆரம்பிக்கப்படுகிறது. அது என்ன சூழ்நிலையோ, என்ன பிரச்சனையோ, என்ன போராட்டமோ, என்ன பிரிவினையோ, ஏதோ ஒன்று ஆரம்பிக்கப்படுகிறது. இது தரிசனம் அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இது என்ன இல்லை? தரிசனம் அல்ல. ஆபிரகாமுக்கு வந்ததுதான் தரிசனம். கர்த்தர் சொல்லி அழைத்தது. லோத்தை கர்த்தர் என்ன செய்யல? அழைக்கல. லோத்தா மினிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கிறார். ஓகே, இதுக்கப்புறம் நமக்கு செட் ஆகாது, நான் இதுக்கப்புறம் நான் தனியா போறேன், ஓகே ரைட் ஃபைன், போயாச்சு. இந்த ரெண்டு மினிஸ்ட்ரிக்கும் உள்ளதான வித்தியாசம் என்ன? இன்னைக்கு எது உண்மையான மினிஸ்ட்ரி, எது தரிசனத்துல வந்தது, எது இந்த மாதிரி ஆரம்பிச்சதுன்னு யாருக்குமே என்ன செய்ய மாட்டேங்குது, விசுவாசிக்க கன்ஃபியூஷனா இருக்கு. இதுல என்ன பெரிய ஆச்சரியம்னா, இந்த தரிசனத்துல வந்த ஊழியக்காரர் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பார்க்கறதுக்கு, இப்ப நீங்க அந்த வசனத்தை வாசிங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்துப் பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாயிருக்கக் கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்குப் போம் வழிமட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது.
லோத்து தெரிந்து கொண்டது எதை பார்த்து அப்படின்னா, விசுவாசத்தின் அடிப்படை கிடையாது. ஆபிரகாமுடைய ஊழியம் எதன் அடிப்படை? விசுவாசத்தின் அடிப்படை. கர்த்தர் சொல்றாரு, நீ போ. அவன் எதையும் பார்க்கல, ஒன்னையும் பார்க்கல, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போ. தேசத்துக்கு போகிற வழியில் தான் பிரச்சனை. இப்ப லோத்துவை பார்த்து ஆபிரகாம் சொல்றாரு, நீ போப்பா. இப்ப லோத்து ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணி நான் எந்த பக்கம் போகணும்னு கேட்டு போனவன் இல்லை. இவன் ஏற்கனவே மந்தையை வச்சிருக்கிறவன், இவனுக்கு ஏற்கனவே என்ன இருக்குது, பயங்கரமான வெல்த் இருக்குது. ஸோ இப்போ இவர் என்ன பண்றாரு, மந்தைக்கு ஏத்த மாதிரி இடம் தேடுறாரு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இடத்துல மந்தை வர்றது வேற, மந்தைக்கு ஏத்த மாதிரி இடம் தேடுறது வேற. இப்ப லோத்துவோடைய பிரச்சனை இங்கே தான் ஆரம்பிக்குது. லோத்து பார்க்குறாரு, எங்கிட்ட ஒரு மந்தை இருக்குது, இதுக்கு ஏத்த மாதிரி நல்ல தண்ணி உள்ள இடம், செழிப்பான தேசம். இதுக்கும் விஷன் உள்ள தரிசனத்துக்கும் தரிசனம் உள்ளதான ஊழியத்துக்கும் என்ன வித்தியாசம்? கண்டு விசுவாசிக்கிறதுக்கும் காணாமல் விசுவாசிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு ஊழியம் கண்டு விசுவாசித்து ஆரம்பிக்க கூடாது, கர்த்தருடைய வார்த்தையின் பேரில் விசுவாசத்தில் ஆரம்பிக்கணும். இப்ப இவர் பார்க்கிறாரு, ஓ ஓகே, எல்லாம் ஓகே ஃபைன் சூப்பர் நல்லா இருக்குது. சரி, இப்போ ஆண்டவர் ஆபிரகாம் என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க பதினாலாவது வசனம்.
லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கிப் பார்.
இப்போ இதே விஷயத்தை கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு. ஆபிரகாம் லோத்துக்கிட்ட சொன்னதை கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு. நீ கிழ கிழக்கையும் வடக்கையும் மேற்கையும் எப்படி போறியோ நீ எப்படி போப்பான்னு ஆபிரகாம் லோத்துக்கிட்ட சொன்னாரா? இப்ப கர்த்தர் சொல்றாரு, நீ எந்த பக்கம் வேணா பாரு ஆபிரகாம் அப்படிங்கிறார். லோத்து பார்க்கும் பொழுது யோர்தான் தெரிந்தது, செழிப்பான பூமி தெரிந்தது, நீர்வளம் தெரிந்தது, எல்லாம் தெரிஞ்சிச்சு. ஆபிரகாம் பார்க்கும்போது என்ன தெரிஞ்சிச்சு? தொடர்ந்து வாசிங்க. நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்தேன். அப்பொழுது பதினெட்டாவது வசனம்,
அப்பொழுது ஆபிராம் கூடாரத்தை பெயர்த்துக் கொண்டு போய் எபிரோனிலிருக்கும் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தைக் கட்டினான்.
தேசம் எப்படி இருக்குன்னு ஆபிரகாம் பார்க்கவே இல்லை. எப்படி இருக்குன்றது முக்கியமே கிடையாது. கர்த்தர் எங்க போக சொன்னாருங்கிறது தான் எனக்கு முக்கியம். அதுதான் தரிசனம், அதான் விஷன். இப்ப ஆபிரகாம் நோக்கி பார்க்கிறாரு. நோக்கி பார்க்கிற தேசம் ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, இந்த தேசத்தை நான் உனக்கு தந்தேன், நோக்கி பார். நோக்கி பார்த்தா ஒன்னும் தெரியல, சமபூமி ஒண்ணு தெரியுது. அங்க போய் கூடாரம் போட்டாச்சு, பிளாட்டா இருக்கு ஏரியா, போட்டம் கூடாரம் போட்டாச்சு. ஆனா உள்ளே போனா தேசம் எப்படி இருந்தது தெரியுமா? வாசிங்க, யாத்திராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க.
அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய்ச் சேர்க்கவும் இறங்கினேன்.
அப்ப தேசம் எப்படிப்பட்டதா இருக்குது? பாலும் தேனும் ஓடும். ஆனா கண்ணுல பார்த்தா தெரியாது, உள்ள போனா மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு பார்த்தாதான் போவேங்கிற ஒரு குரூப் இருக்கு. எது ஒண்ணுமே கண்டு விசுவாசிக்கிற குரூப்பு, எது ஒண்ணுமே ஆராய்ந்து பார்க்கணுங்கிற குரூப்பு. யோசித்து பாருங்க, தேசத்தை வேவு பார்க்க போய் விசாரிக்க போய் பத்து பேர் கெட்டு போனான். விசுவாசத்துல போன ரெண்டு பேர் தான் பிழைச்சிக்கிட்டான். புரியுதா உங்களுக்கு? பல நேரங்களில் கர்த்தர் சொல்ல வேண்டியதுல கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றாருன்னா அதை நீங்க விசுவாசிச்சு தான் நடக்க முடியும், தரிசிச்சு நடக்க முடியாது. விசுவாசத்துல வரணும். ஒரு இடத்துக்கு கர்த்தர் ஒரு சபையை ஆரம்பிக்க போக சொல்றாருன்னா நீங்க போன உடனே அங்க இருக்கிறவங்க வாங்க வாங்கன்னு திறந்த வாசல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஒண்ணு, போகிற இடத்துல கர்த்தர் எல்லாவற்றையும் திறந்து வைத்திருப்பார். எல்லாம் சுமூகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது, சூழ்நிலை சரியாக இருக்குன்னு சொல்ல முடியாது, எல்லாமே கரெக்டா இருக்குன்னு சொல்ல முடியாது, எதிராகத்தான் இருக்கும். ஆண்டவர் யோசேப்புக்கு தரிசனத்தை கொடுத்துட்டாரு. போய் தரிசனத்தை சொன்னா அடிச்சு குழியில போட்டான். ஏன்னா விஷன் தானப்பா சொன்ன, அந்த விஷன் எங்களை பாதிக்குது, தூக்கி குழியில போட்டான். ஆனா ஒண்ணு, விஷனை சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் சரி, கர்த்தர் சொன்ன தரிசனம் நிறைவேறாமல் போகவே போகாது. அதுதான் கர்த்தருடைய திட்டம். ஆண்டவர் நடத்துகிற பாதை அதான். எல்லாமே உங்களுக்கு பார்க்கும்போது சுமூகமா இருக்கு. சிலர் சொல்லுவாங்க, எல்லாம் நாங்க நினைச்ச மாதிரியே எல்லாம் நடக்குது. பல நேரங்களில நாம் நினைச்சுக்கிறோம் எல்லாமே ஓகேவா இருந்தா கரெக்டா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. சில நேரத்துல கர்த்தர் சொல்லுகிற பாதை வனாந்தரமாகவும் இருக்கும். சில நேரம் கர்த்தர் கொண்டு போகிறது பாபிலோனாய் கூட இருக்கும். சில நேரத்துல கர்த்தர் கொண்டு போகிறது எகிப்தாய் கூட இருக்கும். ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம், அவர் சொன்ன தரிசனம் நூறு சதவீதம் நிறைவேறும். அவர் பார்க்கறதுக்கு எல்லாம் கரெக்டா இருக்கணும்னு அவசியமே இல்லை. இவனுக்கு பார்க்கறதுக்கு எல்லாம் கரெக்டா இருந்துச்சு லோத்துக்கு, முடிவு வேற. ஆபிரகாமுக்கு பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியல, தரிசிச்சு நடந்தான், அவ்வளவுதான். கர்த்தர் சொன்னதை விசுவாசித்து இதன் அடிப்படையில.